அனைவருக்கும் வணக்கம். வித்யாகரகரான புதன் வக்ரகதியில் திரும்பியிருப்பது சாதகமான அமைப்பா, சரியான அமைப்பா அல்லது பிழையா? மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுமா? எந்த ராசிக்கு நன்மை, எந்த ராசிக்கு சாதகமற்ற சூழல் என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. வித்யாகரகரான புதனை பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே அறிவு, கணிதம், எண், ஜோதிடம், கம்ப்யூட்டர், மீடியா, செய்தித்தாள், பேச்சுத்திறன், பயந்த சுபாவம், நகைச்சுவை உணர்வு, மற்றவர்களுக்கு போதிக்கும் ஆற்றல் என அனைத்தையும் அளவற்ற முறையில் அள்ளி கொடுக்கிறார். சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகமாகவும் ஒளி பொருந்திய கிரகமாகவும் பார்க்கப்படுகிறார். அவர் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது எதிரிகளை பந்தடக்கூடிய அளவிற்கு விவேகம் நிறைந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அப்படிப்பட்டவர் காலச்சக்கரத்தில் மூன்று மற்றும் ஆறாம் இடம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மிதுன ராசியும் கன்னிராசியும் அவரது ஆட்சி வீடாகவும் கன்னிராசி அவரது உச்ச வீடாகவும் பார்க்கப்படுகிறது. மீனராசி அவரது நீச்ச வீடாக பார்க்கப்படுகிறது. அப்படிப்பட்டவர் இந்த வேளையில் கும்பராசியில் வலுவாக வலம் வரக்கூடிய வேளையில் சனியின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதன் வக்ரம் பெற்று கும்பராசியில் வக்ரம் பெறக்கூடிய இந்த வேளையில் உறுதியாகவே சாதகமான நிகழ்வுகளை ஏற்படுத்துவதோடு இயற்கையாக இருக்கக்கூடிய சுபகிரகமான வித்யாகாரகரான புதன் வக்ரகதியில் திரும்புவது சற்று சாதகமற்ற அமைப்பாக பொதுவாகவே பார்க்கப்படுகிறது. இந்த வேளையில் பெரிய அளவில் சிந்தித்து முடிவெடுக்க முடியாத ஒரு சூழல் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதீதமாக இருக்கிறது. எனவே தாமதமாக பல பணிகளை செய்வதற்கான சூழல் உண்டு. அது மட்டுமல்லாது பழைய முடிவுகளை மறுபரிசீலனை செய்து முடிவுகளை மாற்றக்கூடிய சந்தர்ப்பமாகவும் இந்த வேளை அமைகிறது. ஏன் இதை இப்படி செய்தோம் என்று நினைத்து கொண்டிருக்கக்கூடிய மனநிலையில் மாற்றம் ஏற்படும். தொடர்பு சம்பந்தப்பட்ட, அதாவது தகவல் தொடர்பு, ஒரு விஷயத்தை நீங்கள் ஒரு மாதிரி சொல்ல அதை வேறொரு மாதிரி புரிந்து கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. எனவே வார்த்தைகளில் அதிக கவனம் தேவை. அது மட்டுமல்லாது அன்றாடு பயன்படுத்தக்கூடிய வாட்ஸ்அப், சோசியல் மீடியாக்கள் மற்றும் மெசேஜ், இமெயில் உள்ளிட்ட அனைத்திலுமே எழுத்துப்பூர்வமாக வெளியிடக்கூடிய தகவல்களில் அதிக கவனத்துடன் இருப்பது நல்லதாக பார்க்கப்படுகிறது. ஆவணங்களை முறையாக சரிபார்ப்பது எதிர்காலத்தில் ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகளை நிச்சயமாக விலக்கிவிடும். வித்யாகரகரான புதன் வக்ரம் பெற்றிருப்பதால் இந்த தருணத்தில் சொத்துக்களை வாங்கும் போதோ ஒப்பந்தங்களை மேற்கொள்ளும் போதோ ஆவணங்களை ஒரு முறைக்கு இருமுறை சரிபார்ப்பது நல்லதாக பார்க்கப்படுகிறது. நட்பு நட்பு மற்றும் சமூக வட்டாரத்தில் சில பாதிப்புகள் ஏற்படலாம். தொலைந்த நண்பர்கள் அல்லது விலகி சென்ற நண்பர்கள் மீண்டும் தொடர்பு கொள்ள முயற்சி செய்ய வேண்டாம். அதனால் பெரிய அளவில் நன்மை கிடைக்காது. தொழில்நுட்ப திட்டங்கள் மற்றும் நுணுக்க திட்டங்களை கம்ப்யூட்டர், லேப்டாப், மொபைல், இன்டர்நெட் போன்ற விஷயங்களில் பல பிரச்சனைகளை தொடர்பாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. அன்றாட நாம் பயன்படுத்தக்கூடிய இந்த விஷயங்களில் சில சிக்கல்கள் ஏற்படலாம். எனவே கவனத்துடன் இருப்பது நல்லது. அதே வேளையில் இந்த தருணத்தில் புதிய அப்டேஷன் என்று சொல்லக்கூடிய அப்டேட் பண்ணக்கூடிய விஷயங்களில் தாமதம் ஏற்படலாம். எனவே கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லது.
குறிப்பாக இந்த தகவல் தொடர்பு மற்றும் மீடியாக்கள் மற்றும் நவீன தொழில்நுட்ப உபகரணங்கள் போன்றவற்றில் பணியாற்றக்கூடியவர்கள் அதிக சிரமத்தை சந்திக்கலாம். எனவே கூடுதல் கவனத்துடன் இருங்க. ஆனால் அதே சமயம் பழைய திட்டங்களில் திருத்தம் செய்யக்கூடிய நல்ல காலமாக இந்த தருணம் அமைவதால் சில எதிர்பாராத ஒப்பந்தங்களும் பல திருப்பங்களும் உங்களுடைய வாழ்வில் சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் நிச்சயமாக அமைவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. எனவே குழப்பங்களை தவிர்த்து லாபத்தை மேம்படுத்த முடியும். எதிர்பார்க்கக்கூடிய வேலை சிறப்பாக அமையும். ஆனால் உடனடி லாபத்தை விட நீண்ட கால லாபத்தை மேற்கொள்ளக்கூடிய வகையில் சில திட்டங்களை செயல்படுத்தக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. அது மட்டுமல்லாது ஆராய்ச்சி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அபரிவிதமான வளர்ச்சி இந்த தருணத்தில் உண்டு. நீங்கள் எதிர்பார்ப்பதை விட பல சிரமங்களும் சிக்கல்களும் இந்த தருணத்தில் கட்டுக்குள் வருவதோடு ஆராய்ச்சி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அபரிவிதமான வளர்ச்சி இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. பல ஐடியாக்கள், புதுவிதமான சிந்தனைகள் அடுத்த கட்ட இடத்தை நோக்கி நகர்த்துவதற்கான வாய்ப்பை புதன் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய வேளையில் அமைவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. ஆனால் மிக முக்கியமாக எந்த முடிவாக இருந்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசிப்பது நல்லது. பழைய வேலைகளை முடிக்க முடியும். ஆனால் பேச்சிலும் அதிக கவனத்துடன் இருக்க வேண்டும். இந்த தருணத்தில் எந்த ராசிக்கு அபரிவிதமான நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கிறார் என்று பார்த்தால் இயற்கை சுபகிரகமாக இருக்கக்கூடிய வித்யாகரகரான புதன் பொதுவாகவே ரெண்டு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் வலம் வரக்கூடிய ராசிக்காரர்களுக்கு நன்மையை பெற்றுத் தருவார். அந்த வகையில் வக்ரம் பெற்றாலும் மகர ராசி, தனுசு ராசி, துலாம் ராசி, சிம்ம ராசி, மிதுன ராசி மற்றும் மேச ராசி இந்த ராசிக்காரர்களுக்கு எதிர்பார்ப்பதை விட சில நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் சற்று தாராளமாக கிடைக்கும். ஆனால் வித்யாகரகரான புதன் வலுவிழந்து வக்ரம் பெறுவதால் சில ஆபத்துகள் ஏற்படலாம். மற்ற ராசிக்காரர்கள் கூடுதல் கவனத்துடன் செயல்பட வேண்டும். பொதுவாகவே வலுவிழந்து அறிவின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் வக்ரம் பெறுவதால் கூடுதல் கவனத்துடன் அனைத்து ராசிக்காரர்களுமே செயல்படுவது நல்லதாக பார்க்கப்படுகிறது. மேச ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் புதன் வக்ரகதியில் திரும்பியிருப்பதால் பேச்சில் அதிக கவனத்துடன் செயல்பட வேண்டும். நட்பு வட்டாரத்தில் கருத்து பரிமாறும் போது அதிக கவனத்துடன் இருப்பது நல்லது. பண விரயங்களை ஏற்படுத்துவதோடு பண வரவு சார்ந்த விஷயங்களில் தாமதம் அடையலாம். எனவே கவனத்துடன் இருப்பது நல்லது. பழைய நண்பர்களால் உதவி நன்மை நிச்சயமாக உங்களை தேடி வரும். ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மன அழுத்தம் அதிகரிக்கும். மேலதிகாரிகள் மற்றும் நிர்வாகத்துடன் கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எனவே முடிவுகளை இந்த தருணத்தில் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். அவசரப்பட்டு விரைவாக துரிதமாக எந்தவிதமான முடிவையும் எடுக்கக்கூடாது என்பதில் கூடுதல் கவனத்துடன் செயல்பட்டால் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு நல்ல மாற்றம் உண்டு. மிதுன ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான புதன் வக்ரம் பெற்றிருப்பதால் மனக்குழப்பமும் கவலையும் இந்த தருணத்தில் அதிகரிக்கும். பயணம் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. படிப்பில் தாமதம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. பழைய விஷயங்களில் அதிக கவனத்துடன் இருந்தால் மீண்டும் அவை தலைதூக்காத வகையில் கையாள முடியும். அறிவு சார்ந்த விஷயங்களில் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல காலம் என்று நிச்சயமாக வித்யா கரகரான புதனு மிதுன ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே மாற்றிக் கொடுக்கிறார். கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பணம் சார்ந்த விஷயங்களில் அதிக கவனம் தேவை. கடன், கொடுக்கல் வாங்கல் போன்றவற்றில் குழப்பம் ஏற்படலாம். எனவே அதில் கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லது. குடும்பத்தில் மறைமுக பிரச்சனையும் மன வருத்தமும் ஏற்படலாம். சற்று கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லது. முதலீடுகளை உறுதியாகவே இந்த தருணத்தில் தவிர்ப்பது நல்லதாக பார்க்கப்படுகிறது. சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உறவுகளை தவறாக புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது. எனவே இந்த தருணத்தில் விட்டு கொடுத்து செல்லுங்கள். கணவன் மனைவிக்கிடையே கூடுதல் பொறுமையும் நிதானமும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. பொறுமையுடன் செயல்பட்டால் கூட்டு தொழிலில் நல்ல லாபம் உண்டு. கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் நாதர் வக்ரம் பெற்றிருப்பதால் வேலை பளு அதிகரிக்கும், உடல் சோர்வு அதிகரிக்கும். எனவே கவனத்துடன் இருப்பது நல்லது. கவனம் அதிகமாக செலுத்தினால் எளிதில் பல காரிய வெற்றிகளை பெறக்கூடிய சிறப்பான தருணமாகவும் கன்னிராசிக்காரர்களுக்கு நிச்சயம் அமையும். துலாம் ராசிக்காரர்களுக்கு காதல் உறவில் குழப்பம் ஏற்படலாம். குழந்தைகள் விஷயத்திலும் அதிக கவனம் தேவை. படைப்பு திறன் உயர்ந்தாலும் கூட உணர்ச்சி வசத்திற்கு இடம் கொடாமல் இருப்பது நல்லதாக பார்க்கப்படுகிறது துலாம் ராசிக்காரர்களுக்கு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு புதன் வக்ரம் பெற்றிருப்பதால் வீடு, சொத்துக்கள் சார்ந்த விஷயங்களில் தாமதம் ஏற்படுவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. எனவே சற்று கவனத்துடன் இருப்பது நல்லது. குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். மன அமைதி குறையும். ஆனால் உறுதியாக பழைய பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு உறுதியாகவே கிடைக்கும். தனுசு ராசிக்காரர்களுக்கு பேச்சில் கவனம் தேவை. சகோதரர்களுக்கிடையே மன குழப்பம் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் மன கசப்பு ஏற்படுவதற்கான சூழலும் உண்டு. குறுகிய பயணத்தை தவிர்ப்பது நல்லது. வார்த்தைகளை அதிக கவனத்துடன் செயல்படுத்துவது நல்லது. மகர ராசிக்காரர்களுக்கு பண வரவு தாமதமாகும், செலவு அதிகரிக்கும், மதிப்பிழக்கக்கூடிய சூழல் உண்டு. எனவே கவனத்துடன் நடந்து கொள்வது நல்லது. பழைய பணவரவு சார்ந்த விஷயங்களில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மாற்றம் நிச்சயமாக உண்டு. கும்பராசிக்காரர்களுக்கு ஜென்மத்தில் வக்ரம் பெறுவதால் உங்களுடைய அடையாளத்தையும் இமேஜையும் தொலைக்கக்கூடிய வகையில் சில நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எனவே நிதானத்துடன் பாதைகளை திட்டமைத்து வடிவமைக்க வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பெரிய மாற்றத்தை உறுதியாக தவிர்க்க வேண்டும். மீன ராசிக்காரர்களுக்கு மன அழுத்தம் அதிகரிக்கலாம், தூக்கம் குறையலாம், ரகசியங்கள் எதிரிகளால் வெளிப்படுத்தப்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. எனவே அதிக கவனம் தேவை. ஆன்மீக பயணம் நல்ல மாற்றத்தை பெற்றுத்தரும். இப்படி புதன் வக்ரகதியில் திரும்புவதால் அதிரடியான மாற்றம் உண்டு. சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் உறுதியாக அனைவருமே புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது நல்லதாக பார்க்கப்படுகிறது.